சிவபக்தனாக இருப்பதோ சிவனடியாராக மாறுவதோ சாதாரண மனிதர்களால் முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க ஆயிரத்தெட்டு விஷயத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள் மட்டுமே சிவனடியாராக ஆக முடியும். எல்லாத்துக்குமே துணிந்தவர்னா ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக ஏன் அப்படின்னு தெரியல, நீங்கள் எந்த தெய்வத்தின் மீது வேணாலும் பக்தி செலுத்தி விடலாம். அதை குறை கூறுவதற்கோ அதில் வந்துட்டு தவறு கண்டுபிடிப்பதற்கோ யாருமே பெரும்பாலும் வரமாட்டார்கள். ஆனால் சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம இறங்குறோம் அப்படின்னா அதை பற்றி தெரியாதவர்கள் கூட நிறைய பேச ஆரம்பித்து விடுவார்கள். சிவனை வழிபடுறியா, சிவபெருமான வழிபடுறியா, லிங்க வழிபாடு பண்ணுறியா என்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் அவர்கள் ஏதோ கற்றுணர்ந்தது போல, அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தது போல, அந்த வழிபாடெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் குடும்பம் இப்படி ஆயிடும், இவ்வளோ கஷ்டம் வரும், அதை பட்டு அனுபவிச்சவங்கெல்லாம் நிறைய நிறைய.